வணக்கம் மக்களே. கடந்த ஆண்டு லக்னோ அணிக்காக கேப்டனா விளையாடிய KL rahul சில போட்டிகள்ல அணி தோல்வி அடைஞ்ச காரணத்தால உரிமையாளர்கள்ட்ட இருந்து விரக்தியை பெற்றுக்கிட்டாரு. லக்னோ உரிமையாளர் அவரை கடுமையா திட்டும்படியான புகைப்படங்கள் வெளியாகி மிகவும் வைரலானுச்சு. அதனைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு, அதாவது இந்த ஆண்டுக்கான IPL போட்டியில மெகா ஏலத்தின் போது லக்னோ நிர்வாகம் KL ராகுலை விடுத்துட்டு ரிஷப் பண்டை 27 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கினாங்க. இந்த சூழ்நிலையில எப்படியாவது லக்னோ அணிக்கும் KL ராகுலுக்கும் தற்போது விளையாடும் டெல்லி அணிக்கும் போட்டி வரும் அப்படின்னு ரசிகர்கள் ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்த அந்த போட்டி நடந்துச்சு லக்னோல. இந்த போட்டியில LSG முதல்ல பேட்டிங் பண்ணி 20 ஓவர்களோட முடிவுல 6 விக்கெட் இழப்புக்கு 159 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. ஓபனர்களா களமிறங்கிய மார்க்ரம் 33 பந்துல 52 ரன்களையும் மிச்சல் மார்ஷ் 36 பந்துல 45 ரன்களையும் எடுத்திருந்தாங்க. நிக்கோலஸ் பூரன் 5 பந்துல 9 ரன்களை மட்டுமே எடுத்து அவுட் ஆயிருந்தாரு. ஆரம்பம் சிறப்பா இருந்தாலும் மிடில் ஓவர்ல சொதப்பிட்டாங்க LSG அணி. அடுத்து வந்து அப்துல் சமத் 2 ரன்லையும் அடுத்ததா மார்ஷு 45 ரன்களையும் ஆட்டமிழக்க லக்னோ அணிக்கிட்ட இருந்து ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமா நழுவி போயிடுச்சு. இம்பாக்ட் வீரரா வந்த ஆயுஷ் பதானி பவுண்டரிகளை பறக்க விட்டாலும் அதிரடிக்கு பெயர் போன டேவிட் மில்லர் டெஸ்ட் மேட்ச் ஆடி லக்னோ ரசிகர்களை கடுப்பேத்திட்டாரு. டெல்லி வீரர்களோட பந்து வீச்சால ரன் வேகம் குறைஞ்சுகிட்டே வந்துச்சு. ஒரு கட்டத்துல 150வது வருமா அப்படின்ற நிலை வர கடைசி ஓவர்ல முதல் 3 பந்துகள்ல ஹாட்ரிக் பவுண்டரிகளை விளாசி 150 ரன்கள் கடக்க வச்சாரு ஆயுஷ் பதானி. நாலாவது பந்துல பதானி ஆட்டம் இழக்க அதுக்கப்புறம் வந்த captain Rishabh Pant duck out ஆகி வெளியே போயிட்டாரு. லக்னோ அணி 20 ஓவர்களோட முடிவுல 6 விக்கெட் இழப்புக்கு 159 ரன்கள் எடுத்தாங்க. டெல்லி அணியில முகேஷ் குமார் சிறப்பா பந்து வீசி 4 விக்கெட்ஸை சாச்சிருந்தாரு. 160 ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி விளையாடிய டெல்லி அணியில தொடக்க வீரரா அபிஷேக் புரல், கருண் நாயர் களமிறங்கினாங்க. 2 பவுண்டரிகள் ஒரு சிக்ஸரோட 9 பந்துகள்ல 15 ரன்களோட ஆட்டம் இழந்து கருண் நாயர் ஏமாற்றிட்டாரு. அபிஷேக் பூரலோட ஜோடி சேர்ந்து ஆட்டத்தை நிதானமா எடுத்துட்டு போனாரு KL rahul. Abhishek Porel அதிரடியா பவுண்டரியை விளாச ராகுல் சிங்கிள் எடுத்து ஒத்துழைப்பு கொடுத்தாரு. 10 ஓவர்களோட முடிவுல ஒரு விக்கெட் இழப்புக்கு 80 ரன்கள் எடுத்திருந்த நிலையில ரவி பிஷ்னா வீசிய 11வது ஓவர்ல 2 சிக்ஸர் பறந்துச்சு. மார்க்ரம் வீசிய 12வது ஓவர்ல ராகுல் திரும்பவும் ஒரு சிக்ஸர் விளாசினாரு. 10வது ஓவர் வர ஒரு சிக்ஸர் மட்டுமே விளாசப்பட்ட நிலையில அடுத்தடுத்து சிக்ஸர்ஸ் பறந்ததால ரன் வேகம் உயர்ந்துச்சு. சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய பூரல் 36 பந்துல 51 ரன்கள் எடுத்திருந்த ஆட்டம் இழந்தாரு. அதுக்கப்புறம் வந்த கேப்டன் அக்சர் பட்டேல் முதல் சில பந்துகளை தடுப்பாட்டம் ஆடினாலும் அதுக்கப்புறம் சிக்ஸர்களா பறக்க விட்டாரு. KL rahul சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி 40 பந்துல அரை சதம் அடிச்சிருந்தாரு. 18வது ஓவரோட 5வது பந்துல சிக்ஸர் விளாசி ஆட்டத்தை சிறப்பா முடிச்சும் வச்சாரு ராகுல். இதன் மூலமா 161 ரன்கள் எடுத்து 8 விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க டெல்லி அணி 17.5 ஓவர்ல. ஆனா இந்த வெற்றியை விட போட்டிக்கு அப்புறமா KL rahul மற்றும் LSG உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா இடையே நடந்த ஒரு சம்பவம் சமூக வலைதளங்கள்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் மைதானத்துல கோயங்கா ராகுலை நோக்கி வேகமா வந்து கை கொடுத்திருப்பாரு. ஆனா KL rahul அவரை பார்த்து கை கொடுக்காம கண்டுக்காமையே போயிருப்பாரு. KL ராகுலோட உடல் பாவனையை பார்க்கும்போது கொஞ்சம் கெத்தா இருந்தது மாதிரி இருந்துச்சு. கை கொடுத்து கோயங்கா ஏதோ பேச முயற்சி செஞ்ச நிலையில KL rahul கையை கொடுக்காம தவிர்த்துட்டு போன மாதிரி தான் தெரிஞ்சுது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.